இன்னைக்கு நேரத்து இல்லைங்க காலங்காலமா தொண்டு துண்டு வருது என்கவுண்டர் எடுக்க எடுக்க கூடாதுங்கிறது என்னுடைய கான்செப்ட் ஏன்னா இல்ல அதாவது அந்த சட்டத்தை எடுக்க கூடாது என்கவுண்ட் இருந்துதான் இருக்கணும் அப்படின்னாதான் ஒரு குற்றத்தை வந்து ஒரு பயம் இருக்கும் இல்ல பயமா போயிடுது இப்ப எதை செஞ்சாலும் நீங்க கோர்ட்டுக்கு போறோம் வாயுதா போடுறாங்க வந்துடுறான் வெளியில திருப்பி இன்னொரு தப்பு செய்யறான் அதே ஒரு தடவை சொல்லலாம் ரெண்டு தடவை சொல்லலாம் மூணாவது தடவை அவங்களுக்கு ஒரு பொறுமை இருக்கு போலீஸ்க்கு போலீஸுக்கு ஒரு பொறுமை இருக்கு மனித உரிமை மீறல் மனித உரிமை எல்லாம் அப்படி பாக்கப்போனா அவங்க பண்ற காரியங்களும் ட்ரெஸ் அடிச்சுட்டு என்ன தப்பு பண்ணக்கூடாது அந்த மாதிரி தப்பு பண்றது அப்ப அதுக்கு நம்ம இடம் குடுக்கிற மாதிரி ஆகுது இன்னைக்கு எத்தனை வன்முறைகள் பாலியல் இன்னைக்கு நடக்குது அந்த பிரச்சனைகள் வந்து நீங்க சட்டம் சொல்லணும்ல சட்டம் இந்த பாலியல் வன்கொடுமைக்கு இந்த தண்டனை அப்படின்னு இல்ல சட்டம் சொன்னதுன்னு சொல்லல எல்லாத்தையும் நீதிமன்றத்துக்கு இது போய்தான் வேதாளம்னா இன்னைக்கு எதுவுமே நடக்காது

ஒரு எல்லா சம்பந்த அதாவது ஒரு ஒரு தன்னைக்கு தன்னை அறியாம செஞ்சிருக்காங்கன்னு ஒரு சான்ஸ் இருக்கு அதெல்லாம் பாக்குறாங்க ஒரு ரெண்டு மூணு தான் பாத்துட்டு தான் போலீஸ் எடுத்து சொல்றாங்க எடுத்தோட நம்ம போலீஸ் வந்து தகுதுன்னு சொல்ல முடியாது அவங்க அந்த மாதிரி இருக்க போய் தான் நீங்க கொஞ்சம் பயம் இருக்கு இல்லடா போய் பயம் போயிருக்குமே இப்ப இந்த ஆம்சாங் அவர்கள் மர்டர் நடந்தது ஆமா கண்டிப்பா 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 ஒரு இருபத்தாறு பேர் கைது பண்ணி அதுலயே ஒரு ரெண்டு பேர் என்கவுண்டர் பண்ணிட்டாங்க இப்ப இந்த சிசி சிங் தொடர்பு இருந்ததுன்னு முதல்ல சொன்னாங்க இப்ப இன்னொரு எஸ்பி வசூலு அவருக்கு தொடர்புலாம் கிடையாது எனக்கு என்கவுண்டர் ஆனா இந்த ராஜா அவரை வந்து என்கவுண்டர் பண்ணும்போது தொடர்புலாம் கிடையாது எங்களை தாக்கம் என்கவுண்டர் பண்ணி தொடர்றாரு நீங்க இது வந்து இல்ல எப்பவுமே அதே பாத்தீங்கன்னா அரசியல் எல்லாம் இருக்குது உங்களுக்கு சாதாரண ஒரு பொதுமக்கள்ல இருந்து ஒரு ஒரு வியாபாரியா இருந்தா தூரம் போகாது இதுல ஏதாவது இருக்குங்கிறது உண்மை இருக்கு இருக்கு அப்ப இவர் ஏதோ ஒரு தப்பு ஏதோ உள்ள இவர் தெரிஞ்சோ தெரியாம பண்ணிருக்கலாம் வாய்ப்பு இருக்கு அதுக்கு இவர பள்ளிக்கூடம் ஆகிட்டாங்க அது அது என்ன தான் இன்னும் வெளியே வராம இருக்கு ஆனா இது இது அடிப்படையில தான் இந்த என்கவுண்டர்லாம் நடக்குது இது இது ஆம்சாங் கொலையில வந்து ஏதாவது பின்புலம் அரசியலுக்கு பின்புலம் இருக்கும் அதை மறைக்கிறதுக்காக இல்ல எங்க சாதாரண இல்ல இல்ல சாதாரண ஒரு பொட்டிக்கடை வச்சிருக்கனே ஏதோ ஒரு பிரச்சனை வார்டு கவுன்சிலுக்கு போன் பண்றான் தலைவா அப்படிங்கிறான்

அப்போ அந்த இதுல காம்பெடிஷன் ஒத்துவதுக்கு போட்டி வந்துருது ஏன் கேஸை நீ எடுத்துட்ட ஓன் கேஸை எல்லாம் எடுத்துட்டேன் இது வந்து உள்ள போய் தான் நீங்க பின்னால இதுக்குள்ள அப்படிதான் போய் வரும் இந்த சிக்கல் அப்படிதான் வரணும் வரணும் இது முன்னேதம் காரணம் இது வந்து எதேச்சே நடந்தது கிடையாது போலீஸும் எவ்வளவு முயற்சி பண்றாங்க இன்னும் எவ்வளவு சீக்கிரம் முயற்சி பண்ணனும்ங்கிறது நீதிபதிகளா தானா வந்தாதான் அந்த கேஸ் நிற்கும் இது போன்று முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் பக்கத்தை பின்பற்றி கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்